வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, கிராமத்தில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிராமம் சார்ந்த தோழிகள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த செய்தி தெரியட்டும், இந்த தகவலை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. டவுன்லேயும் இது மாதிரி சில போஸ்டிங்ஸ்லாம் இருக்குது. அதாவது கிராம பஞ்சாயத்தாக உங்கள் ஊர் இருக்கிற பட்சத்தில் நான் சொல்கிற இந்த வேக்கன்சி கண்டிப்பாக இருக்கும். அந்த இடம் காலி பணியிடமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல வேறு யாராவது வேலை செஞ்சிகிட்ருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் வேலை இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா யார் அந்த போஸ்டிங்கில் இருக்கிறாங்க அப்படின்னாவது தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இது. நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரிய மாட்டேங்குது. ஸோ அதை ஷேர் பண்ணிக்கிட்டால் நம்ம எல்லாருமே வேலையை தேடி தான் ஓடிட்டுருக்கோம். நிறைய பேர் வேலைக்கு வில்லிங்காக இருந்துகிட்ருக்கோம், ஏதாவது ஒரு ஜாப் கிடைக்காதா அப்படின்ட்டு. ஸோ இது மாதிரி சில ஜாப்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு தெரிய வரும்போது கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. நீங்கள் கிராம பஞ்சாயத்தில் இருக்கீங்க, கிராம ஊராட்சியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழுன்னு ஒரு விஷயம் நார்மலாகவே கிராமமாக இருக்கட்டும் நகரமாக இருக்கட்டும் குழுங்கிற ஒரு விஷயம் எல்லா இடத்துலையும் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. அது கிராம பஞ்சாயத்தாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த குழுவில் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்குன்னு சிஎஸ்டி, சிஆர்பி, பிஎல்எஃப், கணக்காளர், புக் கீப்பர், விபிஆர்சி அப்படின்னு நிறைய செக்ஷனில் அது அதுக்கும் ஆள் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஓவரால் மாதத்துக்கு ஒரு 2000லேருந்து 2500 ரூபா தான் சேல்ரி. என்னங்க சிஸ்டர் இவ்வளோ தான் சேல்ரி, இதை போய் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. இந்த விஷயத்த நான் சொல்கிறேன் அப்படின்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான். 2000 2500க்கு நம்ம பொழுதுனையும் மெனக்கடணுமா, ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம போய் அங்கே மெனக்கடல் பண்ணி அந்த வேலையை நம்ம செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதே ஊரை சேர்ந்தவங்க தான் அங்கே சிஆர்பியாவோ சிஎஸ்டியாவோ அந்த ஊர். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த ஊரை பற்றின டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கம்பல்சரி தெரியும். அப்படிங்கிற பட்சத்துக்கு அந்த ஊரில் எத்தனை குழு இருக்குது, யார் யார் அந்த குழுவில் இருக்காங்க, எத்தனை குழு ரன் ஆகிட்டுருக்கு, எத்தனை குழு லோன் எடுத்திருக்கு, எல்லாமே பழக்கப்பட்டவங்க தானே. அதனால் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நல்லா தெரியும். ஸோ இந்த போஸ்டிங்கில் நீங்கள் இருக்கும்போது ஒன்ஸ் நீங்கள் அவங்களோட ஆதார் நம்பர், எத்தனை குழு இருக்குது, எந்தெந்த குழு எவ்வளோ லோன் எடுத்திருக்காங்க, இது எல்லாத்தையும் ஒன்ஸ் நீங்கள் ஒன் டைம் நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டாங்கன்னாவே போதும். அது சம்மந்தமாக மட்டும்தான் அவங்க நம்மள்ட்ட டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அது ஃபோன் மூலியமாக சொல்கிற மாதிரி இருக்கும். சில டைம் மாதத்தில் ஒரு 4லேருந்து 5 நாள் நானுமே சிஆர்பியாக இருந்திருக்கேன். அதனால தான் அந்த தகவலை நான் தெரியப்படுத்துகிறேன். ஒரு விஷயத்த கன்ஃபார்மாக தெரியாமல் நான் நம்ம சேனலில் எந்த வித வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணுறதே கிடையாது. லாஸ்ட்டாக போட்ட வீடியோஸ் கூட அப்பர் ப்ரைமரி இல்லை ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. பட் எங்கள் கோஆர்டினேட்டருக்கு இன்றைக்கி தான் மீட்டிங் ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ அவங்கள்ட்ட கேட்காம நம்ம ஸ்பெசிஃபிக் பண்ணி சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக வந்த தகவல் தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ, எந்த விஷயம் சரியான தகவலோ, ஏன்னா நம்ம சொல்கிறத மற்றவங்க நம்புகிறாங்க அப்படின்னா நம்ம கரெக்டான ஒரு விஷயத்தை தான் சொல்லணும். சும்மா வியூஸ் போகுதே அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் நான் ஷேர் பண்ண மாட்டேன். ஸோ இதை நான் சொல்கிறது முழுக்க முழுக்க உண்மையான தகவல். நான் வந்து சிஆர்பி அக்ரியாக ஒரு 3 இயர்ஸ் கிட்டே இருந்தேன். ஸோ அதனால தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அது மாதிரி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது அப்படி ஒரு ஜாப் இருக்குது அப்படிங்கிறதே. ஸோ சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான்.
அந்த சிஆர்பி வேலையாக இருக்கட்டும், சிஎஸ்டி வேலையாக இருக்கட்டும், உங்கள் பிஎல்எஃப் வேலையாக இருக்கட்டும், இல்லை அதில் நீங்கள் விபிஆர்சியில் இருக்கீங்க, எதுவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒன்ஸ் நீங்கள் அந்த குழுவை பற்றின டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு மெயினாக சொல்கிற மாதிரி இருக்கும். குழுவை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்கும். இல்லைனா ஊருக்குள்ளே ஏதாவது ஒரு வந்துட்டு மீட்டிங், ஏதாவது விழிப்புணர்வு மாதிரி நடத்துவாங்க. இந்த பல்வகை உயிரினங்களை பற்றி, கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாக்கணும், அது சம்மந்தமாக தமிழ்நாடு அரசோட திட்டங்களை பற்றி மக்களுக்கு வந்து சென்றடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நாள் வந்துட்டு வந்து விழிப்புணர்வு கொடுக்க வருவாங்க. அந்த டைமில் அவங்க கூட இருந்து நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். அவங்க சில தகவல்லாம் கேட்கும்போது, குழு சம்மந்தமான தகவல்லாம் கேட்கும்போது நீங்கள் அதுக்கான ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த இந்த குழுவில் இவ்வளோ இருக்குது என்னென்னு அவங்க கேட்குற டீட்டெயில்ஸை நீங்கள் மெயினாக சொல்லணும். ஸோ ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்கவே தேவையில்லை. அந்த ஒர்க் எல்லாமே நமக்கு, ஏன்னா நமக்கு பழக்கப்பட்ட இடம், பழக்கப்பட்ட நண்பர்கள் நபர்களுங்கும்போது உங்களுக்கு அது ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் தனியாக போயிட்டு அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணினா அதுக்கு நீங்கள் நேரம் மெனக்கடல் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பக்கத்து ஊருக்கோ இல்லை தெரியாத ஒரு நபர்கிட்டயோ போயிட்டு நீங்கள் அணுகணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்கள் ஊரில் உள்ளவங்க, ஸோ எல்லாருமே உங்களுக்கு பழக்கமானவங்களாக தான் இருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் எத்தனை குழு இருக்குது, எந்தெந்த குழு லோன் வாங்கியிருக்கு, அது மாதிரியான ஒர்க்கு தான் இருக்கும். அதை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அவங்களோட ஆதார் நம்பர், அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ், அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க கேட்கும்போது நீங்கள் இங்கேருந்து உங்களோட கேட்கும்போது நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணணும். இவங்களோட ஆதார் நம்பர் இது, இந்த குழு இவ்வளோ லோன் எடுத்திருக்காங்க அப்படின்னு அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதை நீங்கள் அவங்க கேட்குறவங்கள்ட்ட சொல்லணும். மாதத்துல ஒரு 4லேருந்து 5 நாள் மீட்டிங் போட்டாங்கன்னா போய் அட்டன் பண்ணணும். சில டைம் ட்ரைனிங்க்காக கூப்பிட்டுட்டு போவாங்க அவங்களே. அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது வந்து எல்லா ஒர்க்குக்குமே பொருந்துமான்னு கேட்டால் கிடையாது. அதில் சிஆர்பின்னு ஒன்று இருக்குது. சிஆர்பி அக்ரினா விவசாயம் சம்மந்தப்பட்டது. அதாவது விவசாயத்தை பற்றின விழிப்புணர்வை நம்ம மக்களுக்கு எடுத்துரைக்கணும். மாதத்துக்கு ஒரு கண்டிப்பாக கூட்டம் நடத்தி ஒவ்வொரு குழுவையும் நம்ம சந்தித்து விவசாயத்தோட நன்மையை பற்றி சொல்லணும். அதில் எந்த மண்ணில் எந்த பயிர் போட்டால் விளையும் அப்படிங்கிறத மண் வளங்களை பற்றி மக்களுக்கு எடுத்துரைக்கணும். அசோலா வளர்ப்பை பற்றி, அசோலா வளர்ப்புக்கெல்லாம் நமக்கு தனியாகவே கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஒரு சில குழுவை தேர்ந்தெடுத்து அவங்க வீட்டில் நம்ம இண்டிவிஜுவலாக அசோலா வளர்ப்பு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து வளர்த்து காமிக்கணும். இது வந்து சிஆர்பி அக்ரி சம்மந்தப்பட்ட வேலைகள். முன்னாடி வெட்னரின்னு ஒரு சிஆர்பிலேயே வெட்னரி, அதாவது கால்நடை பராமரிப்புன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் இருந்தது. ஸோ அதை வந்துட்டு இப்போ ஒரு 1 இயர்க்கு முன்னாடி எடுத்துட்டாங்க. அது தேவையில்ல, சிஆர்பி அக்ரி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. சிஎஸ்டின்னா இதுதான் நான் சொன்னது, எத்தனை குழு மெயின்டெனன்ஸ் ஆகிட்டுருக்கு, எந்தெந்த குழு ரன்னிங்கில் இருக்குது, கரெக்டாக லோன் எடுத்து ப்ராப்பராக கட்டிக்கிட்டு இருக்காங்களா, கவர்மெண்ட்லேருந்து நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இப்போ முதல்வர் சம்மந்தப்பட்டதில் நிறைய லோன்லாம் மகளிர் குழுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அதை அந்த லோன் அமௌண்ட்லாம் குழுக்களுக்கு போய் சென்றடைகிறதுக்கு இவங்க ஒரு தூண்டுதலாக இருக்கணும்.
எங்கள் ஊரில் இத்தனை குழு இருக்குது, இவங்க லோன் எடுத்திருக்காங்க, இந்த குழு லோன் எடுத்திருக்கு, இந்த குழு லோன் எடுக்கலை, இந்த குழு வந்து புதுசாக ஆரம்பித்தது, அவங்களோட ஆதார் நம்பர் இது, அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் இது, ஏதாவது ஸ்கீம்ஸ் அங்கேருந்து லோன் வந்துச்சுன்னா அந்த குழுவுக்கு அதை தெரியப்படுத்தி அவங்கள அந்த பணம் கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை அவங்கள ஃபாலோ பண்ண வைக்கணும். இது வந்து சிஎஸ்டி சம்மந்தப்பட்ட ஒர்க்கு. அடுத்து பிஎல்எஃப்னு இருக்குது. அதாவது கிராமத்தில் எந்த குழு லோன் எடுத்திருக்கு, எத்தனை குழு இருக்குது, அதுக்கான நிதி நிலைமை, அமுத சுரபி அப்படின்ட்டு நிறைய அதில் இருக்குது. அதில் எவ்வளோ அக்கௌண்ட்டில் அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அந்த வரவு செலவை பார்க்க வர்றது பிஎல்எஃப் சம்மந்தப்பட்டது. ப்ளஸ் விபிஆர்சி அவங்க வந்துட்டு அதில் செயலாளர் பொருளாளர் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ நிறைய வேரியேஷனாக கிட்டத்தட்ட ஒரு கிராமத்துக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 விதமான வேலைவாய்ப்புகள், அதாவது வேலைகள் இருக்கும். அதுக்கு அதுக்கும் ஒவ்வொருத்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இதுலேருந்து இந்த விபிஆர்சிக்கெலாம் வந்துட்டு சம்பளங்கிறது கிடையாது. பட்டு தூய்மை காவலர்களாக இருக்கட்டும், ஊர்லேருந்து மற்றவங்களுக்கு என்ன நல்ல திட்டங்கள் போகுதோ, என்ன சேல்ரி கொடுக்கணுமோ அதுக்கெல்லாம் மெயின் இவங்க சைன் போட்டால் மட்டும்தான் அந்த சேல்ரியே கொடுக்குற மாதிரி. ஸோ அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? ஸோ பணத்தை தாண்டி ஒரு விதமான மரியாதை அது மாதிரிலாம் அந்த நிறைய ஜாப்பில் இருக்குது. உங்களுக்கு தெரியலை, இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியல அப்படின்னா உங்கள் கிராமத்தில் இருக்கிற உங்களோட தலைவரை போய் அணுகி பாருங்கள். இல்லை உங்களோட செக்ரட்டரி, உங்கள் கிளர்க் யாராவது இருந்தாங்கன்னா இப்படிலாம் ஜாப்ஸ் இருக்காமே, இல்லை குழுவில் இருக்கிறவங்களே கூட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா குழுவில் இருக்கிறவங்க நிறைய மீட்டிங்ஸ்லாம் போவாங்க. அப்போ அங்குள்ள பிஎம் பிசி எல்லாம் நிறைய மீட் பண்ணுவாங்க. அவங்களோட நம்பர்ஸ்லாம் இவங்க வச்சுருப்பாங்க. ஸோ அது மாதிரி குழுவில் உள்ளவங்களே இப்படி ஒரு ஜாப்ஸ்லாம் இருக்காமல என்ன சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நீங்கள் தலைவர் செக்ரட்டரியை கேட்குறத தாண்டி அவங்கள விட குழுவில் உள்ளவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட அந்த பிளாக்ல உள்ள அந்த ஒன்றியத்துக்கு உண்டான பிஎம்பிசியோட ஃபோன் நம்பர் வச்சுருப்பாங்க, கான்டாக்ட் நம்பர். அதை வச்சு உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சு. டவுனில் உள்ளவங்களுக்கெலாம் அது மாதிரி எதுவும் ஜாப்ஸ் இல்லையா அப்படின்னு யோசிக்காதீங்க. கிராம ஊராட்சியில் எப்படியோ அதே மாதிரி தான் நகர பஞ்சாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க. அங்கேயுமே இங்கே வந்துட்டு சிஆர்பி சிஎஸ்டி அப்படிங்கிற போஸ்டிங் கிராமத்தில் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி இருக்காது. பிஎம்பிசிஸ் அது மாதிரி இருக்கும். ஸோ கிராம பஞ்சாயத்தில் மட்டும்தான் இந்த தனித்தனி இது சிஆர்பி சிஎஸ்டி பிஎல்எஃப் விபிஆர்சி அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக வச்சுருப்பாங்க செக்ஷன் வைஸ். ஆனால் டவுன் பஞ்சாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி சிஆர்பி சிஎஸ்டி இது மாதிரிலாம் வச்சுக்க மாட்டாங்க. நார்மலாக பிஎம்பிசிஸ் அது மாதிரி மட்டும்தான் வச்சுட்டு அது மாதிரி தான் இருந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ டவுன் பஞ்சாயத்தில் உள்ளவங்களும் இந்த குழு சம்மந்தமாக வருவாங்க இல்லையா, அதாவது குழுன்னா நிறைய இருக்குது. ஃபினான்சியலாகவும் நமக்கு பைசா கொடுப்பாங்க, அதை மாதம் மாதம் கட்டணும். அது மாதிரி ப்ரைவேட் கம்பெனிலேருந்தும் நமக்கு ப்ரைவேட் பேங்க்லேருந்து லோன் மாதிரிலாம் கொடுத்து வசூல் பண்ணுவாங்க. அவங்களும் நம்ம கான்டாக்ட் பண்ணக்கூடாது. கவர்மெண்ட்லேருந்து ஊருக்குள்ளேயே குழு ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த குழுவில் உள்ளவங்களை கேட்டோம்னா கண்டிப்பாக கிராமத்தில் தெரியும். டவுன் பஞ்சாயத்துலேயும் அந்த ப்ரைவேட் இல்லாமல் செப்ரேட்டாக ஒரு குழு வச்சு ரன் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கேட்டால் அந்த பிஎம்பிசிஸோட நம்பர் நமக்கு கிடைக்கும். ஸோ அவங்கள கேட்டு என்ன டீட்டெயில்ஸுங்கிறது, ஜாப் வேக்கன்சியாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பலாம் வேலை இருக்காது. என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் இதுதான். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்ல. அதே ஊரில் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்ல. டவுன் பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களும் கேட்டு பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக வேலைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியலை. சொன்னோம்னா தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படி, அதுக்காக தான் அந்த பதிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஃப்யூச்சரில் இது மாதிரி நிறைய job related videos வந்துகிட்டே இருக்கும். ஐடிகே சம்மந்தமாக இன்னும் மோர் வீடியோஸ் காத்துட்ருக்குது. Okay, thank you.